Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். நாளைக்கு நவம்பர் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை. இப்படிப்பட்ட அற்புதமான நாள்ல இதுல ஒரு துளி அளவுக்கு விட்டு இந்த ஒரு பொருளை உங்க பர்ஸ்ல நீங்க வச்சாலே போதும், உங்க பர்ஸே கிழிஞ்சு போற அளவுக்கு உங்க பர்ஸ்ல பணம் சேர்ந்துகிட்டே இருக்கும். நல்ல ஒரு பணவரவை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நாம தெரிஞ்சுக்க போறோம். எந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த பரிகாரமா இருக்கோ அதே அளவுக்கு ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம்னே சொல்லலாம். எல்லாருக்குமே ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட்டை கொடுக்கக்கூடிய, கை மேல பலனை கொடுக்கக்கூடிய அந்த பரிகாரம் என்னன்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். நாளைக்கு நமக்கு வெள்ளிக்கிழமை. இது சுக்கிர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். சுக்கிர பகவானோட அதி தேவதை தான் மகாலட்சுமி தாயார். மகாலட்சுமி தாயாரோட கடைக்கண் பார்வை நம்ம மேல பட்டாலே போதுமானது. பதினாறு வகையான செல்வங்களும் நம்ம வீட்டுல நிறைஞ்சு இருக்கும். பண கஷ்டம்ங்கிற வார்த்தையோ கடன்கிற வார்த்தைக்கு கூட நம்ம வீட்டுல இடம் இருக்காது. அந்த வகையில ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை நாள் ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாளா இருக்கு. அதுலயும் நாளைக்கு நமக்கு இருக்கக்கூடியது கார்த்திகை மாசத்துல வரக்கூடிய வெள்ளிக்கிழமை. இது இன்னமுமே விசேஷமான ஒரு அமைப்புன்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட அற்புதமான நாள்ல பணத்தை வசியம் செய்யறதுக்கு செய்ய வேண்டிய ரெண்டு விதமான பரிகாரங்களை இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த ரெண்டு பரிகாரங்களையும் இப்ப நான் சொல்ற முறைப்படி ஒன்னா சேர்த்து நீங்க செய்யும் போது நிச்சயமா எல்லாருக்குமே கை மேல பலன் கிடைக்கும். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரங்களை செய்யலாம். நாளைய நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. நீங்க உங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம், ஆபீஸ்ல இருந்தும் செய்யலாம், உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம். அதே மாதிரி இந்த பரிகாரம் பொதுவா உங்க குடும்பத்துக்கு நல்ல ஒரு பணவரவு ஏற்படணுங்கிறதுக்காக நீங்க செய்யுங்க. ஒரு குறிப்பிட்ட நபருக்காக செய்யணுங்கிற அவசியம் எல்லாம் கிடையாது. பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்க எல்லாருமே இந்த பரிகாரத்தை செய்யலாம். குறிப்பா சொல்லணும்னா கடன் பிரச்சனை தீர்றதுக்காக செய்யலாம். வேலையில சம்பள உயர்வு கிடைக்கிறதுக்கும் செய்யலாம். செய்கின்ற தொழில்ல வியாபாரத்துல லாபம் அதிகரிக்கிறதுக்காகவும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். அதே மாதிரி பணவரவு அதிகரிக்கிறதுக்காகவும் வீட்டுல இருக்கக்கூடிய வறுமை நிலை மாறுறதுக்காகவும் பணத்தை சேர்த்து வைக்கிறதுக்காகவும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இன்னைக்கு எல்லாருக்குமே பணத்தோட தேவை ஏதோ ஒரு வகையில இருந்துகிட்டே தான் இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய பண தேவையை பூர்த்தி செய்யறதுக்கு இந்த பரிகாரத்தை ட்ரை பண்ணி பாருங்க. இப்ப நான் சொல்ல போற இந்த பரிகாரத்தை நாளைக்கு எந்த நேரத்துல செய்யலாம்னு பாத்தீங்கன்னா, நாளைக்கு வெள்ளிக்கிழமையில வரக்கூடிய சுக்கிரஹோரை நேரத்துல செய்யும் போது நிச்சயமா நமக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கும். நாளைக்கு காலையில ஆறு மணியில இருந்து ஏழு மணி வரைக்கும் சுக்கிரஹோரை நேரம் இருக்கு. மத்தியானம் ஒரு மணியில இருந்து ரெண்டு மணி வரைக்கும் இருக்கு. நைட்டு எட்டு மணியில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் சுக்கிரஹோரை நேரம் இருக்கு. இந்த மூணு டைம்ல ஏதாவது ஒரு டைம்ல இந்த பரிகாரத்தை நீங்க செய்யறதுக்கு பாருங்க. இப்படி இந்த மூணு டைமையும் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா, அப்படி இல்லைன்னா இந்த மூணு டைம்லையும் உங்களால இந்த பரிகாரத்தை செய்ய முடியலன்னா பரவாயில்ல, நாளைக்கு நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள நீங்க எப்ப வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். ராகு காலம் பார்க்கணும், யமகண்டம் பார்க்கணுங்கிற அவசியம் எல்லாம் கிடையாது. சரி, இப்ப அந்த முதல் பரிகாரம் என்னன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். நம்ம கையில எழுத வேண்டிய ஒரு சக்தி வாய்ந்த சிம்பலை பத்தி தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதனால இந்த பரிகாரத்துக்கு எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா இருந்தாலே இந்த பரிகாரத்துக்கு போதுமானது. பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen எதை வேணாலும் பயன்படுத்திக்கலாம். இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி மூன்று முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும். இதுக்கப்புறமா உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் அந்த சிவபெருமான் கிட்டையும் சுக்கிர பகவான் மகாலட்சுமி தாயார் கிட்டையும் மனசுருகி உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா உங்க இடது கையில லெப்ட் ஹேண்ட்ல சுக்கிரமேடு இருக்கக்கூடிய பகுதியில, அதாவது கட்டை விரலுக்கு கீழே இருக்கக்கூடிய மேடை தான் நாம சுக்கிரமேடுன்னு சொல்லுவோம். இந்த இடத்துல நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய பவர்ஃபுல்லான சிஜில் சிம்பலை வரைஞ்சுக்கோங்க. இந்த சிஜில் சிம்பல் பாத்தீங்கன்னா அபரிமிதமான பணத்தை நமக்கு ஈர்த்து கொடுக்கும். இப்போ நான் ஸ்கிரீன்ல பாத்தீங்கன்னா ரெட் கலர்ல அந்த சிம்பல் கொடுத்திருப்பேன். கையில வரைஞ்சு காமிச்சிருக்கிறது ப்ளூ கலர்ல வரைஞ்சு காமிச்சிருப்பேன். அது ரெட் கலர்ல இருந்தா சரியா தெரிய மாட்டேங்குதுங்கிறனால அந்த இடத்துல நான் ப்ளூ கலர் கொடுத்திருக்கேன். மத்தபடி நீங்க இந்த பரிகாரத்துக்கு ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை மட்டுமே பயன்படுத்திக்கோங்க. சரி, இப்படி வரைஞ்சதுக்கு அப்புறமா நீங்க வரைஞ்சு வச்சிருக்கக்கூடிய அந்த சிம்பலுக்கு மேல ஆறு முறை தட்டுங்க. அதாவது இடது கையில சுக்கிரமேடுல இந்த சிம்பலை வரைஞ்சிருக்கிறீங்க. உங்க வலது கையில இருக்கக்கூடிய விரல்கள் நாலு விரலையும் நீங்க பயன்படுத்திக்கோங்க. கட்டை விரல் தவிர நாலு விரல்களை வச்சு இந்த சிம்பலை ஆறு முறை சிக்ஸ் டைம்ஸ் நீங்க தட்டுங்க. சுக்கிரமேடை ஆக்டிவேட் பண்றதுக்காக தான் இந்த மாதிரி நாம செய்யறோம். இப்படி தட்டி முடிச்சதுக்கு அப்புறமா திரும்பியும் ஒரு தடவை நீங்க பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இவ்வளவுதான் இந்த முதல் பரிகாரம். நாளைக்கு ஒரு நாள்ல ஒரே ஒரு முறை இந்த பரிகாரத்தை செய்யும் போதே நிச்சயமா நல்ல ஒரு பணவரவு ஏற்படுறத உங்களால கண் கூட பார்க்க முடியும். சரி, அடுத்ததா ரெண்டாவது பரிகாரம். இந்த பரிகாரம் பாத்தீங்கன்னா முதல் பரிகாரம் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா இந்த ரெண்டாவது பரிகாரத்தை நீங்க செய்யுங்க.
இப்போ இந்த ரெண்டாவது பரிகாரத்துக்கு தேவையான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா நமக்கு பிரியாணி இலை தேவைப்படும். கருப்பு புள்ளிகள் இல்லாத கிளியாத பிரியாணி இலையா பார்த்து எடுத்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு டேமேஜ் கம்மியா இருக்கிற மாதிரி பிரியாணி இலைய பார்த்து நீங்க எடுத்துக்கோங்க. அடுத்ததா இந்த பிரியாணி இலையில எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். இந்த பரிகாரத்துக்கும் ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததா இந்த பரிகாரத்துக்கு நமக்கு முக்கியமா தேவைப்படக்கூடிய ஒரு பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு வாசனை திரவியம் நமக்கு தேவைப்படும். உங்ககிட்ட அத்தர் அப்படி இல்லைன்னா ஜவ்வாது இருக்குன்னா அதை பயன்படுத்திக்கோங்க. பெர்ஃப்யூம், பாடி ஸ்ப்ரே கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்படி எதுவுமே உங்ககிட்ட இல்லைன்னா ஒரு சின்ன துண்டு பச்சை கற்பூரத்தை எடுத்துக்கலாம். பச்சை கற்பூரமும் உங்ககிட்ட இல்லைன்னா ஒரே ஒரு பிஞ்சு, ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூளை இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு வாசனை திரவியங்களை பயன்படுத்துறது நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இந்த பரிகாரத்தையும் நான் முன்னாடி சொன்ன சுக்கிரஹோரை நேரத்திலேயே நீங்க செய்யுங்க. நாளைக்கு வரக்கூடிய மூன்று சுக்கிரஹோரை நேரத்துல எந்த சுக்கிரஹோரை நேரத்துல வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இப்போ முதல் பரிகாரம் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா, அதாவது கையில அந்த சிம்பலை வரைஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பிரியாணி இலையில டூ ஃபோருங்கிற நம்பரை எழுதிக்கோங்க. இந்த டூ ஃபோர்ல இருக்கக்கூடிய ரெண்டையும் நாலையும் ஆட் பண்ணோம்னா நமக்கு ஆறுங்கிற நம்பர் வரும். இந்த ஆறுங்கிற நம்பர் சுக்கிர பகவானுக்கு உகந்தது. நாளைக்கு வெள்ளிக்கிழமை நாள்ல இந்த டூ ஃபோருங்கிற ஏஞ்சல் நம்பரை பயன்படுத்தும் போது நிச்சயமா கை மேல பலன் கிடைக்கும். இந்த டூ ஃபோருங்கிற ஏஞ்சல் நம்பரை பயன்படுத்தி நிறைய பரிகாரங்கள் நம்ம சேனல்ல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நிறைய பேருக்கு கை மேல பலன் கொடுத்த பவர்ஃபுல்லான நம்பர் தான் இந்த டூ ஃபோர். அதனால நாளைய நாள்ல தவறாம இந்த டூ ஃபோருங்கிற நம்பரை பயன்படுத்தி இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு பாருங்க. இப்ப நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பிரியாணி இலையில அந்த டூ ஃபோருங்கிற நம்பரை எழுதிக்கோங்க. இந்த நம்பருக்கு மேல வாசனை திரவியத்தை அப்ளை பண்ணிக்கோங்க. நீங்க அத்தர் ஜவ்வாது வச்சிருக்கீங்கன்னா ஒரு துளி அளவுக்கு அந்த நம்பருக்கு மேல தடவி விட்டா போதும். பெர்ஃபியூம் பாடி ஸ்ப்ரேவா இருந்ததுன்னா ஒரு ஸ்ப்ரே மட்டும் நீங்க பண்ணாலே போதுமானது. அதே மாதிரி பச்சை கற்பூரம் எடுத்து வச்சிருக்கீங்கன்னா ஒரு சின்ன துண்டு பச்சை கற்பூரத்தை உங்க விரலால நசுக்கிட்டு, அதாவது பச்சை கற்பூர பவுடரை இந்த டூ ஃபோருங்கிற நம்பருக்கு மேல அப்ளை பண்ணி விடுங்க. அப்படி இல்ல மஞ்சள் தூள் தான் எடுத்து வச்சிருக்கீங்கன்னா ஒரே ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூளை இந்த டூ ஃபோருங்கிற நம்பருக்கு மேல அப்ளை பண்ணிட்டு இதை கொண்டு போய் உங்க பர்ஸ்ல பணம் வைக்கக்கூடிய இடத்துல நீங்க வச்சிருங்க. இப்படி வச்சிருக்கக்கூடிய பிரியாணி இலை ஆறு மாசம் வரைக்கும் அப்படியே இருக்கலாம். சப்போஸ் நீங்க பணத்தை வைக்கும் போது எடுக்கும் போது இந்த பிரியாணி இலை உங்க பர்ஸை விட்டு தானா வெளியில வந்து விழுந்துருச்சுன்னா அதை கால்படாத இடத்துல உடனடியா நீங்க தூக்கி போட்டுருங்க. அப்படி இல்லைன்னா அந்த பிரியாணி இலைய நீங்க எரிச்சிட்டு உங்க வீட்டுக்கு வெளியில வந்து சாம்பலை கால்படாத இடத்துல ஓரமா போட்டுருங்க. சரி, இப்போ இந்த பிரியாணி இலை தானா டேமேஜ் ஆயிருச்சுன்னாலும் உடனடியா எடுத்து இப்ப நான் சொன்ன மாதிரி நீங்க செய்யுங்க.
சப்போஸ் இந்த பிரியாணி இலை நல்ல நிலையிலேயே இருக்குன்னா ஆறு மாசம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். ஆறு மாசம் கழிச்சு இந்த பிரியாணி இலையை எடுத்து இப்ப நான் சொன்ன மாதிரி ஒண்ணு எரிச்சிருங்க, அப்படி இல்லைன்னா கால்படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.